Nee Naan Kaadhal சீரியல்ல நம்ம abi, ஆகாஷ், anu இவங்க மூணு பேரும் சேர்ந்து எப்படியோ முயற்சி பண்ணி மித்ரன் கிட்ட இருந்து அந்த வாக்குமூலத்தை வாங்கிக்கிட்டு வந்துடுறாங்க. ஏன்னா இந்த விவேக் வந்து மித்ரனுக்கிட்டயே வந்து பார்த்தீங்கன்னா வேற மாதிரி நடந்துக்கிட்டு மித்ரனையே சுட்டுவிட்டாப்ல. ஸோ இப்போ உயிருக்கு போராடிக்கிட்டு போராடிக்கிட்டு இருக்கிற அந்த சூழ்நிலையில வந்து பார்த்தீங்கன்னா மரண வாக்குமூலம் மாதிரி மித்ரன் வந்து கொடுத்துட்றாப்புல. அதை வீடியோவும் எடுத்து கொண்டு வந்து இங்க கோர்ட்ல நம்ம abi சப்மிட் பண்ணிடுறாங்க. அந்த வீடியோவையும் வந்து பாத்தீங்கன்னா ஜட்ஜு வந்து கேட்குறாங்க. ஆனா ராகவுக்கு எதிராக வாதாடுற வக்கீல் வந்து பாத்தீங்கன்னா இந்த வாக்குமூலம்லாம் ஏத்துக்காதீங்க, இது வந்து அவங்க மிரட்டி கூட வாங்கியிருப்பாங்க, இதெல்லாம் ஒரு வாக்குமூலமா எடுத்துக்கிட்டு ராகவை ரிலீஸ் பண்ணக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. ஸோ ஜட்ஜு வந்து பாத்தீங்கன்னா அந்த வாக்குமூலம்லாம் செல்லாது, பத்தாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. இதுக்கப்புறமும் என்ன செய்ய முடியும் அபியால அப்படின்னு தெரியாம முழிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. எனக்கு தெரிஞ்சு மித்ரனோட பொண்ணு ஒண்ணு இருந்தது இல்லையா? ஸோ கண்டிப்பா அந்த பொண்ணு எப்படியோ தப்பிச்சு வந்து பாத்தீங்கன்னா கோர்ட்ல வாக்குமூலம் கொடுக்கறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. இப்படி நேரடியா வந்து வாக்குமூலம் கொடுத்தா வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பா ராகவை ரிலீஸ் பண்ணிடுவாங்க. அந்த ஒரே ஒரு சான்ஸ் தான் இருக்குன்னு நினைக்கிறேன். வெயிட் பண்ணி பார்க்கலாம்.